யார் அந்த பாடகர் sathiyanmagalingam? 26 வருடங்களுக்கு பிறகு வைரலான வீடியோ.
நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே.
1980ஆம் ஆண்டு சென்னையில பிறந்த சத்யன் சின்ன வயசுல இருந்தே இசையில ரொம்ப அதிகமான ஆர்வம் கொண்டவர். கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட மேடை நிகழ்ச்சிகள்ல பாடி ஒரு மேடை பாடகராவே தனக்கென ஒரு இடத்தை பிடிச்சிருக்காரு. 2004ஆம் ஆண்டு பரத்வாஜ் இசையில வசூல் ராஜா MBBS படத்துல இடம்பெற்ற கலக்க போவது யாரு பாடல் மூலமா பின்னணி பாடகரா அறிமுகமானவர். இப்படி 200க்கும் மேற்பட்ட பாடல்களை இவர் பாடியிருக்காரு. கொரோனாவுக்கு அப்புறமா வாய்ப்புகள் இல்லாம தவிச்சிருக்காரு. இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள் யாரும் பாட கூப்பிடாததுனால நான் அமெரிக்காவில ஒரு ஹோட்டல்ல மெயின்டெனன்ஸ் வேலைக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி இருந்திருக்காரு. சத்யனோட இந்த கதை திறமை மட்டும் ஒருவரை பிரபலமாக்காது அப்படிங்கறத நமக்கு நல்லாவே உணர்த்துது. அதே நேரம் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் கலைய விடுறதில்ல அப்படின்ற அவரோட பிடிவாதம் இருக்குல்ல, பலருக்கும் உத்வேகம் அளிக்கிறதா இது இருக்கு.